கும்பகோணத்தில் மானிய விலையில் வழங்கிய ஆட்டோவை முதல் முறையாக கோவிலுக்கு சென்று பூஜை போட்டு எடுத்து வந்தபோது நம்பர் இல்லாமல் வந்ததாக போலீசார் பறிமுதல் செய்துவிட்டதாக ஆட்டோ ஓட்டுநர் கதறி அழுத வீடியோ வைரலாகி வருகிறது. கும்பகோணத்தில் மாநிலங்களவை உறுப்பினரும் மாவட்ட செயலாளருமான கல்யாண சுந்தரம் கடந்த வாரம் 19 ஆட்டோக்களை மானிய விலையில் வழங்கியுள்ளார். இதையடுத்து வட்டார போக்குவரத்து அலுவலகத்தில் இருந்து அவர்களுக்கு தற்காலிகமாக வாகன எண் நேற்று வழங்கப்பட்டது. நம்பர் பிளேட் வாங்குவதற்கு குறைந்தது ஒரு மாத காலமாகும் என்பதால் அதுவரை இந்த தற்காலிக எண்ணை வாகன எண்ணை ஆட்டோவில் ஓட்டி இயக்கிக் கொள்ளலாம் என வட்டார போக்குவரத்து துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தர்மராஜ் என்பவர் தற்காலிக எண் கொண்ட புதிய ஆட்டோவிற்கு பூஜை போடுவதற்காக குடும்பத்துடன் கோவிலுக்கு சென்று வந்துள்ளார். அப்போது வாகன தணிக்கையில் இருந்த மேற்கு காவல் நிலைய சிறப்பு உதவி ஆய்வாளர் வெங்கடேசன் ஆட்டோவில் நம்பர் பிளேட் இல்லை என்று கூறி ஆட்டோவை பறிமுதல் செய்துள்ளார். முறைப்படி தற்காலிக நம்பருடன் ஆட்டோ ஓட்டி வந்துள்ளதாக தர்மராஜ் எடுத்து கூறியும் ஆட்டோவை மேற்கு காவல் நிலையத்திற்கு கொண்டு சென்றுள்ளனர். பூசணிக்காய் உடைக்க குடும்பத்தினர் காத்திருந்த நிலையில் விடிய விடிய காவல் நிலையத்திலேயே தர்மராஜ் கதறி அழும் வீடியோ வைரலாகி வருகிறது. தற்காலிக நம்பர் பிளேட் இருந்தும் இதுபோன்று செயல்படும் போலீசார் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆட்டோ ஓட்டுநர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.